உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிருபையும் இரக்கமுள்ள என் அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த நாட்களிலும் தேவனுடைய வார்த்தைகளை உன் பிள்ளைகளோடு கூட பேசும்படியாக கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த நேரங்களுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் மோசம் போகாதபடி, ஏமாந்து போகாதபடி கவனமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய தகப்பன் விரும்புகிறார். ஏன்னா இது இம்பார்ட்டன்டான இந்த நாட்கள் இது. ஏன்னா பிள்ளைங்க படிச்சு பாஸ் ஆகி அடுத்த இதுக்கு போக போது அப்போ நம்முடைய தேவைகள் அதிகமாக இருக்கும். சிலர் அங்கே 5% 10% கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லுவாங்க. பண நெருக்கடி வரும் பொழுது அதில் நம்ம கவனமாக இருந்து தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும். சில பேர் நமக்கு துர்க்குணமான ஆலோசனை கொடுப்பாங்க. ஏன் அங்கே போற, இங்கே போகாத, அந்த இடத்த காட்டிலும் இந்த இடம் பெஸ்ட்டாக இருக்கும், இந்த சபை காட்டி அந்த சபை பெருசு இதாக இருக்கும், அந்த ஊழியரை காட்டிலும் இந்த ஊழியர் பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, நம்மளை மோசம் போகக்கூடிய வழிகள் நிறைய ஏற்படுத்தும். ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்துல 7வது வசனம் சொல்லுகிறது, மோசம் போகாத இருங்கள், தேவன் என்ன பண்ணுங்க, பரிகாசம் பண்ண விடாதீங்க. அது மாத்திரம் மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை தான் அறுப்பான். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதுதான் அறுப்பான். நீ நல்லதை விதைச்சா நல்லதை அறுப்ப, நீ தூய்மையான காரியத்தை விதைச்சா கண்டிப்பா அது ஒரு நாள் வரும், நம்மளை நோக்கி வரும். இன்னைக்கு வராத மாதிரி தெரியும். இன்னைக்கு ஒருத்தரை குறிச்சு நிறைய பேசியிருப்போம், நிறைய காரியத்தை அவங்களை திட்டிருப்பீங்க, அவங்களை குறிச்சு பேசியிருப்பேன். நாளைக்கு அந்த திட்டு நீ வாங்குவ, அதே உனக்கு ஆப்போசிட்டா வரும். ஏன்னா நீ அதை தானே விதைச்சிருக்கிற, நல்லதே விதைச்சிருக்கிற. நீங்களா நல்லதே விதைச்சிருக்கிறோம். ஒருத்தர் அவதூறா பேசுறதை அள்ளி பேசணும். இப்ப அந்த அவதூறு என்ன பண்ணும், நாளைக்கு உனக்கு வரும், உன்னை பேசும், உன்னை பல பேர் பேசுவாங்க. அன்னைக்கு நினைப்பேன் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, வேதம் சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைப்பானோ அதை தான் அறுப்பான். ஒருவேளை நன்மையானது நீ விதைச்சினா, உன் சபைக்கு நல்லதை விதைச்சிருந்தனா, உன் ஊழியருக்கு நல்லதை விதைச்சிருந்தனா, உன் சக விசுவாசிக்கு நல்லதை விதைச்சிருந்தனா, அந்த அறுவடை உனக்கு கிடைக்கும். இன்னைக்கு மனுஷன் முன்னாடி அவதூறா பேசிட்டு அதே மனுஷன் உங்ககிட்ட பேசுவான், ஐயோ இந்த சகோதரி அப்படியா, ஐயோ அவனா இந்த சகோதரன், ஐயோ இவங்க அப்படி பேசுனவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, முதல் காரணம் நம்ம தான் மாறுவோம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு குற்றவாளியோ திருடனையோ ஒரு போதை பழக்கத்தை அடிமைப்பட்ட போலீஸ்காரன் புடிச்சிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த தெருக்களில அந்த வீதியில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா முதல்ல அவன் யாரை போய் சந்திப்பான்? அவனை தான் பிடிப்பான். அவன் தப்பே பண்ணியிருக்க மாட்டான், ஆனா அவன் தான் மாட்டுவான். சரிங்களா? அது போலதான் நீ தப்பே இங்க தப்பு பண்ணிட்டு நீ போயிருப்ப, ஏதோ குற்றம் கூறி பேசிட்டு போயிருப்ப. ஆனா போன இடத்துல என்ன ஆகும்னா, ஏதாவது அங்க உள்ளுக்குள்ள நடந்துச்சுன்னா இதுக்கு காரணம் நீங்க தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்ணோம், இந்த கலகத்தினாவே அங்க வந்து மாட்டோம். ஏன்னா நீங்க விதைச்சிருக்கிறத இந்த அறுவடை செஞ்சுட்டு போயிருக்கிற, அப்ப அந்த அறுவடை அந்த பலனை கர்த்தர் கொடுப்பார். அப்ப நம்ம எதை விதைக்கிறோம் என்று சொல்லி பாருங்க. உன் பிள்ளைகளுக்கு கூட நல்லதை விதைங்க. உன் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுங்க, நல்ல தகப்பண்டா, நல்ல தாத்தா பாட்டி, நல்ல மாமனார் மாமியார் அப்படின்னு சொல்லி விதைங்க. நல்ல நட்புகள், என்கிட்ட பழகுறவங்க நல்லவங்க தாண்டா. ஒருவேளை உங்ககிட்ட அவங்க கெட்டவங்களா இருந்துட்டா என்ன பண்ணாங்க, கெட்டது சொல்லாதீங்க, அவங்க நல்லது சொல்லி கொடுங்க. ஏன்னா வளரும் போது அந்த பிள்ளை என்ன பண்ண, நல்லதே பார்க்கட்டும், பேசுறதெல்லாம் நல்லதே கேட்கட்டும். நீங்க விதைக்கிற காரியத்தை கெட்டதா விதைக்காதீங்க. சரிங்களா? ஒரு துர்க்குணமான ஆலோசனை என்ன பண்ணாதீங்க, கொடுக்காதீங்க. ஏன்னா அதுக்கு மேல் வசனம் பார்த்தீங்கன்னா, திருவசனத்தை உபதேசிக்கப்படுவதில்லை, உபதேசத்துக்கு ஏற்றப்பல சகல நன்மைகளை பகிர்ந்து கொடுக்க கடவுள். அந்த வார்த்தை கேட்ட பிறகு அந்த வார்த்தை கேட்டபடி நன்மை தானே கொடுக்கணும், தீமை கொடுக்கக்கூடாது. நன்மை பேசுறவர்களா தான் இருக்கணும், தீமை பேசுறவர்களாக நிச்சயமா இருக்கக்கூடாது. சரிங்களா? நீங்க விதைக்கிற விதைகள் உங்களுக்கே திரும்பும். கர்த்தருடைய வேதத்தை படிச்சவங்க, பைபிள் அறிஞ்சவங்க, ஒருவேளை நீங்க அதிகமான கல்வி படிச்சவங்களா இருக்கலாம், டிகிரி படிச்சவங்களா இருக்கலாம், ஒருவேளை பைபிளை நல்லா ரீடிங் பண்ணி கரைச்சு குடிச்சவங்களா இருக்கலாம். எதுக்கு போனாலும் நீ என்ன விதைச்சாலும் அதை தான் இருக்கு. நான் பைபிள்லாம் படிச்சிட்டேன், இதெல்லாம் படிச்சிட்டேன், அதெல்லாம் பார்க்க மாட்டாரு. நீ என்ன விதைக்கிற, நல்லதை விதைச்சிருக்க, கெட்டதை விதைச்சிருக்க. அதுக்காக அந்த விதைகளை குறிச்சு ஆண்டவர் பேசுறாரு இல்லையா? நல்ல நிலத்துல விழுந்ததுதான் அந்த நல்ல நிலமாக நீங்களும் நான் இருப்போம். அதன்படி செயல்படுவோம், அதற்கேற்றபடி நம்மளை அர்ப்பணிப்போம். மனுஷங்கிட்ட நல்லதை பேசுவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பா. அவங்களாம் குறித்து கவலைப்படாதீங்க, நம்பிக்கையா இருங்க. வாங்க நம்மளாம் சேர்ந்து இணைந்து செபிப்போம், அந்த தீமையை எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு போராடுறவங்களா இருக்கணும். போய் கெட்டதை கொண்டு போய் 4 பேர்த்த பரப்புகிறவங்களா இருக்கக்கூடாது.
அதை பரப்பும் போது உன் குடும்பத்தினுடைய சில காரியங்களை 4 பேர் பேசக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அந்த அவல நிலைமைக்கு நாம் வந்து விடாதபடி ஞானமாக கிருபையாக செயல்படுவோம். கர்த்தருடைய வார்த்தையை விதைப்போம், நல்லதை பெறுவோம், நன்மையை காண்போம். கர்த்தர் தாமே கூட இருப்பாராக. God bless you. Amen.